Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஐநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK பிளான் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் லேக்ஸ்லேயே வந்து ஃபுல் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட லேண்டோட டைமென்ஷன் எடுத்துட்டிங்கன்னா இந்த சைடு வந்து முப்பது அடி இருக்குது, இந்த சைடு வந்து பதினெட்டு அடி இருக்குது. முப்பதுக்கு பதினெட்டு அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இதோட ஃபேஸிங் வந்து இந்த இடத்துல ஈஸ்ட்டு ரோட் ஃபேஸிங் இருக்குது. மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன போர்ட்டிக்கோ வந்து கொடுத்துருக்கோம். போர்ட்டிக்கோலேயே வந்து த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதாவது இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறி திரும்ப இப்படி மேலே ஏற மாதிரி வந்து ஒரு த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்து அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சன் மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹால் வந்து அக்சஸ் பண்ண மாதிரி காமன் டாய்லெட்டும் இந்த இடத்துல ஒரு சின்ன ஓடிஎஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ரெண்டு டோர் வச்சு ரெண்டு பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது, இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து சவுத்து, இது வந்து வெஸ்ட்டு. ஸோ சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து இது வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து சவுத் ஈஸ்ட்டில் தான் வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினோரு அடி ஒம்பது இன்ச்சுக்கு பதினோரு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து எட்டு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட் வந்து அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு சின்ன ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த செகண்டரி பெட்ரூம். ஸோ செகண்டரி பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து எட்டு அடி மூணு இன்ச்சுக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமும் வந்து சேம் சைஸ் தான், எட்டு அடி மூணு இன்ச்சுக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வீட்டை சுற்றி வந்து நமக்கு இடம் வந்து அதிகமாக இல்லை, அதனால் விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இங்கே ஒரு ஓடிஎஸ் கொடுத்து இந்த ஓடிஎஸ் வந்து ஹாலுக்கு ஒரு விண்டோவும், அடுத்தது பெட்ரூமுக்கு ஒரு விண்டோ, அடுத்தது டாய்லெட்டுக்கு வந்து ஒரு வென்டிலேஷனும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நமக்கு முன்னாடி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மட்டும் வந்து ஒரு சின்ன விண்டோ வந்து கிச்சனுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மற்றபடி வந்து நமக்கு விண்டோஸ் வந்து கொடுக்குறதுக்கு இடம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஒரு ஐநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.